ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆபாச ரீல்ஸ் வழக்கில் சிக்கிய யூடியூபர்கள் சித்ரா, கார்த்திக், திவ்யா கள்ளச்சி ஆகியோர் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டனர். மக்கள் பார்வை என்ற யூடியூப் சேனலை நடத்தி வருகிற கடலுாரைச் சேர்ந்தவர் சித்ரா. திவ்யா கள்ளச்சி என்ற யூடியூப் சேனல் நடத்தி வரும் தஞ்சாவூரைச் சேர்ந்த திவ்யா, ஈரோட்டைச் சேர்ந்த கீழக்கரை கார்த்திக் என்ற யூடியூப் சேனலை நடத்தி வரும் கார்த்திக் என்பவரும் சேர்ந்து விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் சிறுவர்களை வைத்து ஆபாச ரீல்ஸ் எடுத்துள்ளதாக சென்னை டிஜிபி அலுவலகத்தில் சித்ரா புகார் அளித்திருந்தார். அதில் தன்னுடைய வங்கிக் கணக்கை ஹேக் செய்து 2.5 லட்சத்தை திவ்யா எடுத்துள்ளதாக குறிப்பிட்டிருந்தார். பாதிக்கப்பட்ட இரண்டு சிறுவர்களிடம் விருதுநகர் மாவட்ட குழந்தைகள் நல அலுவலர் விசாரணை நடத்தினார். அதில் யூடியூபர்கள் திவ்யா, கீழக்கரை கார்த்திக் ஆகியோர் சில மாதங்களுக்கு முன் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வைத்து சிறுவர்களை பயன்படுத்தி ஆபாச ரீல்ஸ் எடுத்தது தெரியவந்தது. இதுகுறித்து குழந்தைகள் நல அலுவலர் மீனாட்சி புகாரில் திவ்யா, கீழக்கரை கார்த்திக் ஆகியோரிடம் ஏடிஎஸ்பி சூரியமூர்த்தி, டிஎஸ்பி விசாரித்தனர். விசாரணையில் சித்ரா சொல்லிதான் வீடியோ எடுத்ததாக கார்த்திக் கூறியுள்ளார். இவர்கள் மீது போக்சோ உள்பட 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர்களின் செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூர் அனைத்து மகளிர் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் தற்போது யூடியூபர்கள் சித்ரா, கார்த்திக், திவ்யா கள்ளச்சி ஆகியோர் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டனர்.